உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று குரு பஞ்சமி. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் மறைந்து போகும். இந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி. வியாழக்கிழமை அப்படின்னா குருவாரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இதை குபேர பஞ்சமி அப்படின்னும் குரு பஞ்சமி அப்படின்னும் சொல்லுவாங்க. குபேர பஞ்சமி ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேரனுக்கு உகந்ததுனால குபேர பஞ்சமியும் குரு பஞ்சமி குரு பகவானுக்கும் உரிய நாள் இல்லைங்களா, அதனால இது குரு பஞ்சமி அப்படின்னும் சொல்லுவாங்க. அதோடு இந்த நாள்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இன்று மாதத்துடைய முதல் நாள் பங்குனி ஒன்று. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா காரடையார் நோன்பு அப்படின்ற விசேஷமான தினமும் சேர்ந்து வருது. அப்படிப்பட்ட இந்த நாள்ல அற்புதமான இந்த ஒரு வழிபாடு செய்யறதுனால நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே அதுக்கு யார் உகந்தவர்கள் அப்படின்னா வாராகி தாயார். அதனால தான் அவங்களை பஞ்சமி நாயகி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாராகி தாயாருக்கு உகந்த இந்த நாள்ல இந்த அற்புதமான விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து வர்றதுனால இந்த நாள்ல இந்த நெய்வேத்தியம் வைத்து நீங்க வாராகியை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே சப்த கன்னிகைகள்ல ஒருத்தவங்க தான் வாராகி. பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கோபமான தோற்றம் கொண்டவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் மனதளவில் ரொம்ப குழந்தை போன்றவளாகவும் நமக்கு வந்து தாய் உள்ளம் கொண்டவளாக நம்ம அருளை அருளக்கூடியவர்கள். அதே மாதிரி நமக்கு ஏதாவது வந்து எதிரிகள் தொல்லை இருக்கு, இல்லை இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்கள் இதெல்லாமே இருக்கு அப்படின்னா அதெல்லாமே நீங்கிறதுக்கு நல்ல ஒரு செழிப்பான செல்வ சேர்க்கையான வாழ்க்கை வந்து கிடைக்கிறதுக்கும் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யலாம். பொதுவாக வாராகி தாயாருக்கு பஞ்ச தீபம் வந்து ஏற்றுவோம். ஐந்து தீபங்கள் வந்து ஏற்றுவோம். ஏற்றி அவங்களுக்கு உரிய நெய்வேத்தியம் வந்து வைப்போம். அந்த வந்து பானகம் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பானகம். ஸோ அதனால் பானகம் வந்து வைக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை வாங்கிட்டு வந்து அந்த மாதுளை முத்துக்களை உரிச்சு அதில் கொஞ்சமாக தேன் வந்து சேர்த்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் வைக்கலாம். அதுவும் இன்னைக்கு இந்த குரு பஞ்சமி அப்படின்றதுனால முக்கியமாக இந்த ஒரு நெய்வேத்தியம் நம்ம வச்சு அம்மனை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, தோல் உரிக்கப்படாத உளுந்து தான் நம்ம கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த கருப்பு உளுந்துல கொஞ்சமாக பூண்டை தட்டி போட்டு நீங்கள் வடை மாதிரி செஞ்சு அந்த வடையை இன்னைக்கு நீங்கள் வாராகி அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக வைத்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை அம்மன் கிட்ட வச்சு வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.